இன்னைக்கு அதானி மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க யூஎஸ் அமெரிக்கா.
ஒரு நிமிஷம்.
அது சம்மந்தமாக.
காலையில இருந்து நான் கூட சோசியல் மீடியா சில செய்திகள் எல்லாம் பார்த்தேன். அதாவது பல மாநிலங்கள் அதில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டதில் தமிழ்நாடும் ஒரு வரி சேர்க்கப்பட்டிருக்கின்றன. சிலர் சோசியல் மீடியாவில் அதையும் அந்த கருத்துக்களையும் பதிவிட்டிருக்காங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தவரை அதானி நிறுவனத்தோடு எந்த விதமான வணிக ரீதியிலான தொடர்புகளும் கடந்த மூன்று ஆண்டுகளாக இல்லை. அதை முதல்ல தெளிவுபடுத்திக்கிறேன். வணிக ரீதியான தொடர்புகள் எந்த வகையிலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி நிறுவனத்திற்கும் இல்லை. தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று தமிழ்நாட்டினுடைய மின் தேவையை கருத்திலே கொண்டு மத்திய இருக்கக்கூடிய மத்திய மின்சாரத்துறையோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளோடு ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டது. அந்த நிறுவனத்தோடு தான் தமிழ்நாடு மின்சார வாரியம் புரிந்துணர்வை செய்திருக்கின்றன. குறிப்பாக Solar Energy Corporation of India Limited, இது மத்திய அரசினுடைய நிறுவனம். அந்த நிறுவனங்கள் தான் யாரெல்லாம் உற்பத்தி செய்கிறார்களோ அவர்கள் அந்த நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்திருந்தால் அந்த நிறுவனம் மற்ற மாநிலங்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டு விலை இறுதி செய்யப்பட்டு அதன் பிறகுதான் அந்த அரசு மத்திய அரசு நிறுவனம் அந்தந்த மாநிலங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்வார்கள். அந்த வகையில் Solar Energy Corporation of India Limited நிறுவனத்தோடு தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் அளவிற்கு கொள்முதல் செய்வதற்காக இருபத்தி ஐந்து ஆண்டு கால கொள்முதலுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றன.
அமுத்தி பண்ணு கோபால்.
எனவே அது மிக குறைந்த விலைக்கு இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு பைசா அளவிலே கொள்முதல் செய்வதற்கு மிக குறைந்த விலையில், மிக மிக குறைந்த விலையில், உங்களுக்கு தெரியும் ஏடிஎம் கேஷில் ஏழு ரூபாய் ஒரு பைசா கொள்முதல் செஞ்சாங்க. அதே மின்சாரம் சோலார் உற்பத்தி மின்சாரம் வந்து ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு பைசா கொள்முதல் செய்வதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதுவும் வந்து Solar Energy Corporation of India Limited மத்திய எரிசக்தி துறையினுடைய ஒரு அங்கம், அதனுடைய நிறுவனம், அதில் தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதானி நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் இல்லை. இதை தெளிவுபடுத்துகிறார்.
மின்னகத்தில் இதுவரை கிடைக்கப்பெற்ற புகார்கள் நடவடிக்கை.
ஏறத்தாழ வந்து தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு புகார்களுக்கு வரக்கூடிய புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய புகார்களுக்கு விரைந்து தீர்வு காணப்பட வேண்டும் என்று மனு முதலமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டங்களை உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். அந்த பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்றது, இப்போ கணபதி என்ன கேட்டதுனால நான் அந்த சொல்றேன். சோசியல் மீடியாவா இருக்கட்டும் அல்லது தொலைக்காட்சிகளா இருக்கட்டும் அல்லது தொலைக்காட்சியில் நீங்க வந்து யூடியூப்லயா இருக்கட்டும் அல்லது ஃபேஸ்புக்லயா இருக்கட்டும் போடக்கூடிய கார்டு, உங்களுடைய செய்தி நிறுவனங்கள் போடக்கூடிய கார்டுகள் கூட சில ஒரு சிலர் அந்த கார்டுகளை போட்டிருக்காங்க. அதை முதல்ல தெளிவுபடுத்திங்க. எந்த விதமான தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி நிறுவனத்திற்கும் அதானி நிறுவனத்தின் மீது சொல்லப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. அது முதல்ல தெளிவுபடுத்திங்க. அது ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடத்துல கேட்கலாம், அல்லது இன்னும் சந்தேகம் இருந்தால் எங்க அதிகாரிகிட்ட கேட்கலாம், சிஎம்டி கிட்ட கேட்கலாம், செக்ரட்டரி கிட்ட கேட்கலாம். அதனால அரசாங்கம் இதை தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.